தவெக பொறுத்த மட்டும் விஜய்னா ஒரு கண்ணுனா ஆனந்தன்னா ஒரு கண்ணு, இல்லைன்னு நெற்றி கண் வந்து அது.
நெற்றிக்கண் யாராவது இருக்காங்களா?
ஓ, நாம் தமிழர்லேருந்து ரெண்டாயிரம் பேர் சேர்ந்தாங்க, மற்ற கட்சிகள்லேருந்து ஆயிரம் பேர் வந்து சேர்ந்தான்னு சொன்னாங்க. மற்ற கட்சிகள் யாரு? ஏன் அதை பற்றி சொல்லவே இல்லை? அந்த கட்சி என்ன இது வரைக்கும் எனக்கும் தெரியல. நாம் தமிழர் மட்டும் தான் சொன்னாங்க. அப்போ இவங்களை பொறுத்த மட்டும் எனக்கு என்ன அஜெண்டா, என்ன எதிர்க்கிறவன் யாரு? திமுக எதிர்க்கிறது இரண்டு பிரதான கட்சிகள், அதிமுக விட்டுருவோம். அது இல்லாம இவங்க பார்க்கறது யாருன்னு பார்க்கறேன்னா இன்னைக்கு வளர்ற கட்சியான நாம் தமிழரும் தாவேக்காவும் தான். ஸோ இவங்களை அழிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி? அவர் போவாங்க, இவ்வளோ நாள் பார்க்காம இப்போ தான் அஜித் சார் புதுசாக ரேஸ் ஓட்டுறாரா? இதுக்கு முன்னாடி ஒரு கார் ஓட்டினதே இல்லையா? அப்போல்லாம் ஸ்பான்சர் பண்ணல இந்த திமுக அரசு, ஏன் இப்போ போய் ஸ்பான்சர் தான் பண்ணோன்றீங்க, நாங்கள் கூட நிற்கிறோன்றீங்க, அப்படியே உழுந்து வந்து பண்ணுறீங்க? காரணம் ஏன்னா ஒருத்தர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, உங்களுக்கு ஆப்படிக்க போகிறாரு, ஒரு பயம். ஸோ அப்போ ஆப்போனண்ட்டாக அவன் நிற்பான் அப்படின்றதுக்காக நீங்கள் யோ அஜித் சார் இத்தனை நாள் இல்லாமல் திடீர்னு கூப்பிட்டு கொடுக்குறீங்க, இதெல்லாம் சரி, ஏதாவது காரணம் ஏதாவது ஒன்று இருக்கணும்ல. எந்த காரணம்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஏன்னா vijay நான் வந்து மத்திய அரசை எதிர்க்கிறார், ஒன்றிய அரசை எதிர்க்கிறார், சரிங்களா? கொள்கை ரீதியாக நாங்கள் எங்களுக்கு நீங்கள் எதிரின்ற போது அதை, ஓ நீ அப்படி வரியா, நான் இப்படி வரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணோம் அப்படின்னா, நிறைய இடத்துல அஜித் ரசிகர்களே சொல்லியிருக்காங்க, நான் அஜித் ரசிகன் தான், ஆனால் என்னோட வாக்கு விஜயநாக்கு தான் இந்த வாட்டி நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு அஜித் சாரே கட்சி ஆரம்பித்து எலெக்ஷனில் நிற்கும் போது நண்பன் முதல் முறையாக தேர்தலில் நிற்க நிற்கிறதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்னு ஒரு ட்வீட்டு போட்டாருன்னு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர்,
கட்சிக்குள்ள ஆனந்த் அவர்களுக்கும் vijay அவர்களுக்கும் என்ன பிரச்சனை?
ஒரு பிரச்சனையும் இல்லையே.
மீட்டிங்கில் வெளியில் அமுச்சிட்டு பேசினதாக இருக்கட்டும், அதற்கப்புறம் வந்து
<laughs> அது அது ஒரு பயங்கர ஃப்ளாஷ் நியூஸ்.
அதுக்கப்புறம் அந்த ஆடியோவில் ஆ இல்லை நான் கேள்வியை முழுசாக முடிச்சிடுறேன்.
வர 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 ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன்மா. ஆ இல்லை பிரதர், ஒன்று ஒன்றா நான் சொல்லிடுறேன்.
ஓகே.
அதுக்காக தான் நீங்கள் ஒன்று ஒன்றா கேளுங்க, ஒன்று ஒன்றுத்துக்கு எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன்.
ம்
அது ரொம்ப சிம்பிள். இது வந்து குக் சொல்லுவாங்கள்ல, அதாவது ஒரு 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 என்ன சொல்லணும்னா அழகாக குக்கிங் ஆஃப் ஸ்டோரிஸ் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணது தான். அந்த மாவட்ட செயலாளர்கள் உள்ளே இருந்த மாவட்ட செயலாளர்களுக்கு போஸ்டிங்க்கான இதை கொடுக்குறாங்க, அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக போஸ்டிங் இதை கொடுக்குறாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாரும் காமிச்சிருப்பாங்க. என்ன அப்போது ஒரு மாவட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய ஒரு போஸ்டிங்கு மாறி வந்துடுச்சு நேமில். இப்போ உதாரணத்துக்கு பாலாஜி வச்சுக்கோங்களேன், பாலாஜின்னு சரி சார், இல்லை சார் கணேசன் வச்சுக்கோங்க.
தாடி பாலாஜியா? சரி ஓகே.
உடனே சிவாஜி கணேசன் கேட்பீங்களா அப்போ?
இல்லை இல்லை சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஆ கணேசன் வச்சுக்கோங்களேன். அந்த கணேசனுக்கு வந்து கீழே வந்து திருவாரூர் மாவட்டத்துக்கு தஞ்சாவூர் மாவட்டம்னு மாறிடுச்சு, ஏதோ ஒன்று நம்ம ஏதோ சின்ன எக்ஸ்சேஞ்ச். அப்போ அதாவது vijay சார் வந்து vijay நான் வந்து சாதாரண ஆள் இல்லை. அவர் எதை கொடுத்தாலும் பர்ஃபெக்ஷனிஸ்ட், பர்ஃபெக்டாக ஒன்று ஒன்று செக் பண்ணும்போது அதை சொல்லி செக் பண்ணும்போது அவரே பார்த்துருக்காரு. நீங்கள் சொல்லுங்கள் கரெக்டாக இருக்கா பார்த்து பார்க்கும்போது என்ன மாறி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை சார் கரெக்டாக இருக்கணும், இல்லை பாருங்க அப்படின்னு கொடுத்த உடனே மாறி இருக்கு. அதை வந்து அதுவும் பொதுச் செயலாளரை பொறுத்த மட்டும் ஆனந்தனை பொறுத்த மட்டும் vijay சார் உங்களுக்கே பார்த்துருப்பீங்க. அவருக்கு இப்போ அந்த parandur ல கூட கேபிள் வருது கேபிள் வருது கத்திக்கிட்டே இருந்தார் அவர் போகிற வரைக்கும். அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப அக்யூட் கேர், ஒரு குழந்தை மாதிரி பார்த்துப்பார் வச்சுங்களேன் பொதுச் செயலாளர் அவரை ஆனந்தண்ண. அவருக்கு அப்படிதான் என்னோட குழந்தை கை குழந்தை எப்படி பார்த்துப்பாங்க அந்த அம்மா, அந்த மாதிரி பார்த்துக்கிறாரு. நம்ம நிறையா பார்த்துருக்கோம், அதனால நம்ம சொல்கிறோம். அது நான் கொடுங்க நான் மாற்றிட்டு வரேன் அப்படின்ட்டு அவசர அவசரமாக பொதுச் செயலாளரே வெளில வந்தார் அதை எடுத்துக்கிட்டு. ஸோ அவர் வந்தோடனே பொருளாளரும் வெளில வந்தார், அவரும் போனார் கூட. சார் அவர் போகிறாரு, நான் பொதுச் செயலாளரே போகிறாருன்ட்டு அவரும் போனார். போயிட்டு மாற்றிக்கிட்டு வராங்க. வந்துட்டு உள்ளே எடுத்துகிட்டு போகலான்ற போது ஒரு ஃபோன் கால் ஏதோ வந்திருக்கு விஜயண்ணாக்கு முக்கியமாக. அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணுறதுக்காக பேசுறதுக்காக எடுத்துக்கிட்டு அந்த ஆஃபீஸில் இப்படி என்ட்ரி ஒன்று இருக்கும். vijay நான் மட்டும் பின்பக்கமாக போயிட்டு வரத்துக்கு பின்பக்கம் ஒரு ரூம் இருக்குது vijay நான் ஸ்டே பண்ணுறது, அதாவது வந்தால் இதுவாகிட்டு வரத்துக்கு நம்ம தான் பார்த்துருப்பீங்க, உள்ளே போயிருப்பாங்க. அந்த ரூம்லேருந்து ஏறி உள்ளே வரத்துக்கு ஒரு ஒரு ரூம் ஒன்று இருக்குது பின்பக்கம். அந்த ரூமுக்கு போயிட்டார். சரி அவர் போயிட்டாரேன்றதுனால இவர் வந்து வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். இவ்வளோதான் கதை. அதை உடனே பொதுச் செயலாளரை வெளியே அனுப்பித்து விட்டார் vijay அவர்கள். பயங்கர மாறுபட்ட கருத்து, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், பொதுச் செயலாளர் வந்து வெளியில் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறார். இன்னமும் ஆளாளுக்கு ஒரு கதை கொடுத்துருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது அங்கே நடந்த விஷயத்த கேள்விப்பட்டோம். அங்கிருந்த மாவட்ட செயலாளர்கள் என்கிட்ட சொன்னது. நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் பொய் சொல்கிற ஆள் இல்லை, முட்டுலாம் கொடுக்கல, உண்மையாக இதான் நடந்துச்சு. நான் ரெண்டு மூணு மாவட்ட செயலாளர்கள் அங்கே இருந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் இருந்தாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டோம். நாலஞ்சு பேரும் ஒரே மாதிரியான பதில் தான் சொன்னாங்க. இதுதான் நான் நடந்துச்சு, இதுதான் தான் நடந்துச்சுன்னு. அதனால் இதுதான் உண்மை. அதை வந்து உடனே திரிச்சு கட்டு கட்டி ஒரு கதையாக்கி அப்படியே கொண்டு போயிட்டு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? புரிஞ்சிருச்சிங்களா? ஸோ எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. அப்போ ஒரு ஃபோன் கால் ஏதோ அர்ஜென்ட் ஃபோன் கால் பேசணும்னு விஜய்னா அவரோட ரூமுக்கு போயிட்டார். அந்த ஹால் வந்து ஆஃபீஸ் ஹால், அங்கே தான் உட்காந்து மீட்டிங் ஹால். மீட்டிங் ஹாலை விட்டு ஒரு ஆஃபீஸ் ரூமுக்கு அவரோட ஆஃபீஸ் ரூமில் போய் பேச போயிட்டார். அதனால் இவங்க வெளில வெயிட் பண்ணாங்க. இதுதான் நடந்துச்சு.
ஓகே, ஒரு விஷயம் வந்து படித்தேன். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஏடிஎம்கேவில் ஜாயின் பண்ண போகிறதாகவும், அவர் ஜாயின் பண்ணுறதுனால ஏடிஎம்கேவில் மாணவர் அணி, வழக்கறிஞர்கள் அணி, இந்த மாதிரி அணிகளில் ஒரு புது அணியை வந்து உருவாக்க போகிறதாகவும் சில தகவல் வந்து வந்திருக்கு.
ம்
இந்த ஏடிஎம்கேவில் ஜாயின் பண்ணுறதன் மூலியமாக டிவிகேவிற்கும் ஏடிஎம்கேவிற்கும் ஏதாவது ஒரு கனெக்ஷனை கிரியேட் பண்ணுறதுக்கு வரும் நாட்களில் வாய்ப்பு இருக்குமா எப்படி?
அதெல்லாம் நம்ம செய்ய கிடையாது பிரதர். ஏன் இது வரைக்கும் மாணவர் அணி இளைஞர் அணிலாம் எதுவும் இல்லையான்னு ஏடிஎம்கேல எல்லா அணியும் இருக்கு,
புதுசாக ஒரு அணியை உருவாக்க போகிறாங்க, அதில்
அணிலாம் இருக்குங்க, இல்லைன்னு சொல்றீங்க. புதுசாக
அந்த மாதிரி சொல்ல வந்தேன் பிரதர். அதாவது மாணவர் அணி, வழக்கறிஞர் அணி மாதிரி புதுசாக ஒரு அணியை உருவாக்க போகிறாங்க.
என்ன அணி?
அது தெரில, தகவலாக தான் வந்திருக்கு.
அவ்வளோதானே. அப்போ இதெல்லாமே கான்ஸ்பிரசி இல்லை. இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் நம்ம பேசுவோம். நடக்காததுக்கு முன்னாடி ஒரு யூகிச்சு வச்சுக்கிட்டு பேசுகிற ஆள் நம்ம கிடையாது. ப்ரூஃப் சொல்லு.
நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ட்டு தான் கேட்குறேன்.
அதை தான் அதுதான் நான் என்ன அணின்னு கேட்குறேன். அது என்ன அணினே தெரியலன்றீங்க நீங்கள்.
என்ன அணினே தெரியாம அதை பத்தி நான் எப்படி பேச முடியும்? இப்போ நான் கேட்டது என்ன, இளைஞர் அணி மாணவர் அணி, நீங்க இதெல்லாம் ஆல்ரெடி இல்லையான்னு நான் கேட்டேன். இல்லை பிரதர், அது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு அணி உருவாக்க போறாங்க. என்ன அணி? ஆதவ் அர்ஜுனாக்கு ஒரு அணி உருவாக்க போறாங்களா?
அவர் வர்றதுனால
என்ன அணி உருவாக்குறாங்க? முதல்ல அவர் வராரா?
வர்ற வர்றதுதான் தகவல்.
கன்ஃபார்ம்டா? கன்ஃபார்ம்டா? தகவல் அடிப்படையெல்லாம் பேச முடியாது, புரியுதுங்களா? கன்ஃபார்ம் ஆகட்டும், அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் கேள்வி கேளுங்க, அந்த கேள்விகளுக்கான பதில் சொல்ல முடியும். இது எல்லாமே முதல்ல இவர் வந்து அங்கே போய் சேரணும், அப்புறம் அணியை உருவாக்கணும், அதுக்கப்புறம் வந்து இங்கே தாவேக்காக்கு பேசணும், அதுக்கப்புறம் இவங்க மீட்டிங் நடக்கணும், அதுக்கப்புறம் ஆயிரத்தெட்டு கண்டிஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் முடிஞ்சு கூட்டணி வந்து அதுக்கப்புறம் போகணும். ஏழு கடல் ஏழு மலை தாண்டுற மாதிரி. அதனால் வந்து இதெல்லாம் நடக்கும்போது பார்த்துப்போம். இப்போ அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. அது யாரோ ஒருத்தர் ஒரு ஆடியோ ஒன்று வந்துச்சுன்னு சொன்னீங்க இல்லையா?
அதுல வந்து பெருசா சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, கட்சியில வந்து ஒரு தனி பெரும்பான்மையா ஆனந்த் அவர்கள் உருவெடுக்கிறதுக்கு உண்டான முயற்சியில இருக்காரு அப்படிங்கிறது தான்.
தனி பெரும்பான்மைனா எங்கள் கட்சியோட கட்சியோட முகம் vijay சார், vijay தான், புரியுதுங்களா?
அதாவது கட்சியினுடைய முகம், கட்சியினுடைய ம்
இவர் வந்து கட்சியோட ஃபல்க்ரம், தூக்கி நிறுத்தி நடத்தி கொண்டு இருக்கிறவர். இரண்டு பேரும் இரண்டு கண்களாக இருக்காங்க. தவெக பொறுத்த மட்டும் vijay னா ஒரு கண்ணுனா ஆனந்தன்னா ஒரு கண்ணு, இல்லைன்னு நெற்றி கண் வந்து அது வருவாங்க, சொல்லுவாங்க.
நெற்றி கண் யாராவது இருக்காங்களா? வருவாங்களா?
அது நீங்கள் ஆனால் அவங்கள கேளுங்க, எனக்கு தெரியாது அந்த கட்சியில், நான் பார்க்கறத வச்சு தான் சொல்ல முடியும். அவங்க செய்தி தொடர்பாளர் கேளுங்க, யார் அந்த நெற்றி கண்ணு அவங்களுக்கு சொல்லுவாங்க. வேணா இப்படி வச்சுங்க, உங்கள் கணக்கு பிரகாரம் வச்சுக்கிட்டா இந்த பக்கம் ஜான ரகசாமி, இந்த பக்கம் வந்து புஸ்ஸி ஆனந்தனா vijay னா நெற்றி கண்ணா இருக்கிறான்னு கூட வச்சுங்க, சரிங்களா?
ஓகே.
இப்போ விஷயம் என்னன்னா, அவங்க சொன்ன அந்த இது இருக்கு இல்லையா, ஜாதி பார்த்து வந்துச்சு, அந்த ஆடியோ தானே நீங்கள் கேட்டீங்க, அந்த ஆடியோவுக்கு தான் நானும் சொல்கிறேன். இந்த மாதிரியான நிறையா பிரச்சனைகள் வரும்.
கட்சியில
ஆனால் அதில் உண்மையாக இருக்கா இல்லையா அப்படின்றத ஃபஸ்ட்டு தீர ஆராயணும். இப்போது நம்ம ஒரு விஷயத்தை நம்பி போவோம், அது நடக்காமல் இருக்கும். அரசியல் பொ பொறுத்த மட்டும் பொறுத்தார் பூமி ஆழ்வார் தான் பழமொழி. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் எதிர்பார்த்து வரேன், உடனே நடந்துடணும், நடக்கலை அப்படின்னா ஏற்றுக்க மாட்டேன், உடனே அதை பற்றி அவதூறாக பேசுறது, இதுதான் நடக்குது. அவர் சொன்ன ஆடியோ நானும் கேட்டேன். இத்தனை வருஷம் நான் தளபதிக்காக அதை பண்ணேன், தளபதிக்காக இதை பண்ணேன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. நீங்கள் எந்த எதிர்பார்ப்பு இல்லாதவர் ஏன் சார் இப்போ மட்டும் திடீர்னு பதவி வரலன்னு சொல்லிட்டு பண்ணீங்க? ஒருவேளை உங்களுக்கு பதவி கொடுத்துருந்தா நீங்கள் பேசியிருக்க மாட்டீங்களா?
இத்தனை வருஷம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தானே.
அதை தான் சார் நானும் சொல்கிறேன். அவர் அதை தான் சொன்னார். ஆடியோவில் என்ன சொல்லியிருக்காரு, இத்தனை வருஷம் நான் உழைச்சிருக்கேன் தளபதிக்கு, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். அப்படின்னா நீங்கள் தான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லையே, அப்புறம் ஏன் இப்போ மட்டும் வந்து ஆடியோ கொடுத்து பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் சொன்ன ஒருத்தர் இருக்கார்ல, ஆ மூணு மாசத்துல எங்கே போவார் மட்டும் பாருங்கள், அப்படியே திமுகவில் போய் சேருவார், கட்சியை விட்டு விலகிட்டாருன்னா. அவரு புரியுதா?
அப்போ மூவாயிரம் பேர் டிஎம்கேல சமீபத்தில் சேர்ந்தா மாதிரி ஒரு கூட்டம் வந்து டிவிகேவிலையும் காத்துக்கிட்டு இருக்கு.
எதுக்கு?
இப்போ மூவாயிரம் பேர் போய் சேர்ந்தாங்கல்ல,
ஆ பார்த்தேனே, மூவாயிரம் பேரும் தீ நாம் தமிழர்லேருந்து போனாங்களே.
ரெண்டாயிரம் பேர் நாம் தமிழர், ஆயிரம் பேர்
இல்லை இல்லை ஆ ரெண்டாயிரம் பேர் நாம் தமிழர், ரெண்டாயிரம் பேர் நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
சார் கொஞ்சம் அப்டேட் ஆகிக்கிங்க சார். அந்த வீடியோ பார்த்தீங்களா நீங்கள்?
நீங்க சொல்லுங்க.
வெளியில் வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்தாங்க, அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வெளில வந்தாங்கல்ல, சோ கால்டு இப்போ முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அவ்வளோ பெருமையாக பேசி சொன்னாங்கல்ல, இந்த மாதிரி அத்தனை பேர் வந்து எங்கள் கட்சியில் சேர்றாங்க போகிறாங்கன்னு. முடிச்சுட்டு வெளில வந்து அத்தனை பேர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது, அத்தனை பேரில் எடுத்த பல பேர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது, நான்லாம் பிறந்ததுலேருந்து திமுகங்க, ஏதோ ஸ்டாலின் ஐயா பார்க்கணும்னு சொன்னாங்க அதனால வந்தேன் அப்படின்னாங்க. ஆ ஊருக்கு போயிட்டு வந்து பஸ் காசு கொடுக்குறேன்னாங்க, சாப்பாடு கொடுக்குறேன்னாங்க. ஒரு பாட்டி அம்மா எனக்கு இன்னும் சோறே கொடுக்கல, அதுதான் ரோட்டில் நீட் பண்ணுகிறேன்னு. இது இப்படி தான் இருக்கும். ஸோ எது உண்மை எது பொய்ன்றது இதுலேருந்தே தெரியுது.
வந்திருக்க இல்ல இல்ல வந்திருக்க இல்ல இல்ல வந்திருக்கக்கூடிய ஒரு செய்திப்படி பார்த்தோம் அப்படின்னா
இல்லை இல்லை இதுலேருந்தே தெரியுது. அப்போது இப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சியை நடத்தி கொண்டு ஒரு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சோ கால்டு புரோட்டோகாலில் இருக்கிற அவங்களே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நடத்தும் போது இதெல்லாம் ஏமாற்றம் உங்களுக்கு. ஸோ அப்போது இது எல்லாமே ஒரு அஜெண்டா கிரியேஷன் தான்.
இல்லை, ஓகே.
அதுதான் பிரதர் வள்ளுவன் சொல்லியிருக்கான், அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும்னு சொல்லிட்டான்.
அப்ப அந்த
ஸோ இந்த குற்றம் யாருன்றத அவங்க வாயாலே வெளில வரும்.
அப்ப இந்த மூவாயிரம் பேரும், அதாவது அ- அன்னைக்கு மொத்தம் எத்தனை பேர் வந்து கட்சியில ஜாயின் பண்ணியிருப்பாங்க டிஎம்கேவில்?
யாருக்கு தெரியும்?
ஓகே, ஒரு குறிப்பிட்ட செக்டார் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்களா இல்லையா?
அதுதான் சார் வெளியில வந்து பேசும்போது என்ன வந்துச்சு உங்களுக்கு? அப்போ அந்த மூவாயிரம் பேர்ல நான் என்ன கேட்குறேன், நீங்க பால் வந்தது ஒரு துளி விஷம் ஊற்றினாலும் மொத்தமும் விஷமாகுன்றீங்க. அந்த மூவாயிரம் பேர்ல கிட்டத்தட்ட ஒரு சேனல் எடுத்து பேட்டி போடுறாங்க, அதுல கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு மேலே கேட்டிருக்காங்க. இருபது பேருமே நான் திமுக சேர்ந்தவன், நான் எந்த கட்சியும் சேரல. அதுவும் வந்து குறிப்பிட்ட ஆட்கள் கேட்கல, ரேண்டமாக பெண்மணியை கேட்குறாங்க, வயசானவங்களை கேட்குறாங்க, யங்ஸ்டர்ஸை கேட்குறாங்க, எல்லாரையுமே தான் கேட்குறாங்க. புரியுதா? இருபது வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் மாற்றி மாற்றி தான் கேட்டிருக்காங்க. அது நேர்மையாக நே டைரக்டாக கேட்கும்போது அதில் இருந்தவங்க தான் சொன்னது. ஏன்னா எல்லார்கிட்டையும் ஒரு துண்டு இருக்குது, துண்டு போட்டுறீங்க குட்டாங்க போட்டுங்கண்ணா இப்படி தான் பேசியிருந்தாங்களே தவிர யாருக்கு வந்தோம், எதுக்கு வந்தோம், எந்த கட்சியிலேருந்து எந்த கட்சிக்கு வந்து இணையிறோம் அது கூட தெரில. சரி, நீங்கள் நீங்கள் அட்லீஸ்ட் அந்த அளவுக்கு தான் மூளை மூளை இருக்குன்றது காட்டுது. நீங்கள் திமுகவில் இருக்கிறவங்களே இருக்கட்டும், என்ன சொல்லியிருக்கோம், ஆமாங்க நாம் தமிழர்லேருந்து சீமான் கட்சி விட்டு திமுக வந்து சேர்றாங்கன்னு கூட சொல்ல தெரியல, இருந்தவங்களுக்கு கூட சொல்ல தெரியல, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. அப்போ இது எல்லாமே வந்து அப்போ இதை வச்சு நம்ம சொல்லிடலாமா திமுக வந்து இந்த மாதிரி இது பண்ணிட்டு இருக்குன்ட்டுன்னு? இதெல்லாம் அரசியல் அடிக்கிற ஒரு ஸ்டண்ட்டு, பண்ணிக்கிங்க போங்க. இல்லை இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, மூவாயிரம் பேர் தாம் தமிழர்ல இருக்க மாட்டாங்களேடா அவ்வளோ கேடர்ஸு அப்படின்றாங்க. ஒரு யூடியூபராக அவர் முந்தெல்லாம் வந்து ஒரு மீடியாவில் வந்து ஒரு பெரிய சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், நெறி இதுவாக எடிட் இதுவாக இருந்தார், நெறியாளராக இருந்தார். இப்போ அவர் சொந்தமாக நடத்துறாரு. அவர் சொல்கிறாரு, நாம் தமிழர் கட்சியில் இத்தனை கேடர்ஸே கிடையாது, அவங்களுக்கு வந்து ஓட்டர்ஸ் தான் பேங்க் ஜாஸ்தி, அவங்களுக்கு கேடர்ஸ் ரொம்ப கம்மி அப்படின்னு, நிர்வாகிகள் கம்மி, ஆனால் வாக்காளர்கள் அதிகம் அப்படின்றாரு. ஏன்னா it is leader driven force அப்படின்னு சொல்கிறார். மூவாயிரம் பேர் நாம் தமிழர்னு போய் சேர்றோம்னா மொத்தமாகவே மற்ற கட்சியில் மூவாயிரம் பேர் தான்டா இருப்பான் அப்படின்ற மாதிரி தான் பல பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது இதை தாண்டி அவர் என்ன சொல்லியிருப்பான்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பாயிண்ட்குள்ளே வரணும். இப்போ நம்ம இந்த இந்த கேள்விக்கு நான் வர்றேன்.
அப்போ டிவிகேவிலையும் குறிப்பிட்ட செக்டார் வந்து வரும் நாட்கள்ல வாய்ப்பு இருக்கு.
எதுக்கு
இப்போ நீங்க தானே சொன்னீங்க, இப்போ அப்படியோ அந்த ஒருத்தர் வந்து மூன்று மாசம் கழிச்சு.
இப்போலாம் நான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறது அஜெண்டா சார். உங்களுக்கு புரியலையா நான் சொல்கிறது?
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல ப்ரோ, நினைச்ச இடம் கிடைக்கல அப்படின்னா கிடைக்கிற இடத்துல போய் ஜாயின் பண்ணிக்கிறது.
இப்போ இப்போ ஒருத்தர் பண்ணி இருங்க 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 அவ்வளோதான் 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 as simple as that.
Okay,
இது எனக்கு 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 சாதகமாக இல்லைன்னா நான் வசம் பாட இருங்க இருங்க உங்க பாயிண்ட்ல வர இருங்க இருங்க உங்க பாயிண்ட்ல வர.
இன்னைக்கு ஒருத்தர் இன்னைக்கு ஒருத்தர் நாளைக்கு நூறு பேரை மாற போறாரு.
சூப்பர் பிரதர். இப்போ இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அப்படியே ஒரு இப்போ கிழக்கு தொகுதி இது நடக்குது, ஈரோடு கிழக்கு தொகுதியில் செந்தில் குமரன் ஒருத்தர் வந்து அதிமுக சார்பாக போய் வேட்புமனு தாக்கல் செஞ்சார்.
ஈரோடு கிழக்கு
அவரை வந்து உடனே நாங்கள் சர்ச்சில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ போய் நின்றுட்ட. ஆக்சுவலி அவர் நின்னது வந்து சுயேட்சை தான் நின்னார். அதுக்காக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறேன்ட்டு எடப்பாடி ஐயா வந்து அவரை தூக்கிட்டாங்க. இப்போ அவர் எங்கே இருக்காரு? எங்கே இருக்காரு அவர் சொல்லுங்கள், எங்கே போயிருக்காரு? திமுகவில் போய் சேர்ந்துட்டாரு.
அப்போது இப்போ இப்போ இப்படி எடுத்துக்கலாமா? அப்போ வரும் நாட்களில் அதிமுக இருக்கிற எல்லாரும் போயிட்டு திமுக சேர்ந்துருவாங்கன்னு எடுத்துக்கலாமா? அதிமுகன்ற கட்சியை காணாமல் போக போகுது, டிசால்வ் ஆகிடும், ஒட்டு மொத்தமாக கூடாரங்காலி, ஒட்டு மொத்தமாக அங்கே தான் போகிறாங்கன்னு ஏற்றுக்கலாமா? அப்படி கிடையாது. எனக்கு அரசியலுக்குள்ளே வரவங்க மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்தால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யணும். எனக்கு கிடைக்கல, ஏன்னா சில பேர் அஜெண்டாவோட வருவாங்க, சில பேர் வந்து ஏதோ எதிர்பார்ப்போட வருவாங்க. அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றமாக மாறும்போது அந்த ஏமாற்றம் கோபமாக மாறி அந்த கோபம் வசையாகவும் வஞ்சகமாகவும் பேசப்படக்கூடிய ஒரு இடத்துல போய் நிற்கிது. ஆப்வியஸ்லி தங்களுக்கு யார் சாதகமாக இருக்காங்களோ அந்த இடத்துல ஒரு சொசைட்டியில் சில கட்சிகள், இதுதான் சோகால்டு சொசைட்டிக்குள்ள இருக்கிற சில கட்சிகள் காத்து கொண்டு இருக்கு. உடனே தூக்கிட்டு போயிட்டு நம்ம பேசுவோம் போவோம். இப்போது நாம் தமிழர்லேருந்து ரெண்டாயிரம் பேர் சேர்ந்தாங்க, மற்ற கட்சிகள்லேருந்து ஆயிரம் பேர் வந்து சேர்ந்தான்னு சொன்னாங்க. மற்ற கட்சிகள் யார்? ஏன் அதை பற்றி சொல்லவே இல்லை? அந்த கட்சி என்ன இது வரைக்கும் எனக்கும் தெரியல. நாம் தமிழர் மட்டும்தான் சொன்னாங்க. அப்போது இவங்களை பொறுத்த மட்டும் எனக்கு என்ன அஜெண்டா, என்ன எதிர்க்கிறவன் யாரு? திமுக எதிர்க்கிறது இரண்டு பிரதான கட்சிகள், அதிமுக விட்டுருவோம். அது இல்லாமல் இவங்க பார்க்கறது யாருன்னு பார்க்குறேன்னா இன்னைக்கு வளர்ற கட்சியான நாம் தமிழரும் தாவேக்காவும் தான். ஸோ இவங்களை அழிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி? அப்போ எவனோ ஒருத்தர் ஏதாவது ஒன்று, அதாவது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, ஒருத்தர் உண்மையான ஒரு நண்பர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க வச்சிங்களா, அவங்களும் சண்டையே வராது. ஒருவேளை லைட்டாக வந்துச்சுன்னா அதில் வந்து குளிர் காயத்துக்கும் அது மூலமாக ஒரு அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு எவனோ ஒரு தப்பான ஒரு ஃப்ரெண்டு இருந்தானா தூபம் போடுவான்ல, ஏற்றி விடுவான்ல, அந்த கோபத்தை வந்து அக்ரிவேட் பண்ணி விடுவான்ல, அதுதான் இங்கே நடக்குது. மற்றபடி இது ஒரு பெரிய விஷயமாலாம் நான் பார்க்கல. எல்லா கட்சியிலும் எல்லா பிரச்சனையும் இருக்குங்க. எத்தனையோ கட்சியில் தான் எதிர்பார்த்து சீட்டு கிடைக்கலன்னு சொல்லிட்டு மற்ற கட்சிக்கு போனவங்களாம் இருக்கிறான். அப்போ என்ன சொல்லலாம், இந்த கட்சியில் இருக்கிற அந்த கட்சிக்கு போயிடுறோம், அந்த கட்சியிலேருந்து இப்போ இருக்கிற சோகால்டு மினிஸ்டர்ஸ் கைவிட்டு எண்ணலாமா? இவங்களாம் எந்த கட்சியிலேருந்து வந்தாங்க?
இல்லை, இப்போ நீங்க சொல்ற விஷயங்கள் இல்லை நான் முடிச்சிடுறேன்.
இப்போ இருக்கிற சோகால்டு மினிஸ்டர்ஸ் இருங்க மந்திரிகள்.
இல்லை, அதை தான் சொல்ல வரேன். இல்லை, நான் அதை தான் சொல்ல வரேன்.
ம்
டிஎம்கேல இருக்கிறவங்க ஏடிஎம்கேல போய் ஜாயின் பண்றதும், ஏடிஎம்கேல இருக்கிறவங்க டிஎம்கேல போய் ஜாயின் பண்றதும் காலகாலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
ஆனால் நாம் தமிழர்லேருந்து திமுக வர வர்றதும் வரும் நாட்களில் டிவிகேலேருந்து டி டிஎம்கேலேருந்து ஜாயின் பண்ணுவாங்கங்கிறது தான் புதுசாக இருக்குது.
ம்
அதை தான் கேட்க வரேன்.
அதை தான் சொன்னேன். அப்போ வளர்ந்துச்சுன்னு அர்த்தம். அப்போ அப்போ வந்து என்ன அர்த்தம்னா, திமுகவும் அதிமுகவும் ஒன்றா இருக்குன்னு நீங்கள் காட்டுறீங்களே, இன்னைக்கு திமுகவும் தாவேக்காவும் ஒன்றா இருக்குன்னு அர்த்தம் கிட்டத்தட்ட.
என்னது, நான் உதாரணம் சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி ஓரு இடங்கள்ல நின்று இருபத்தி ஒன்பது இடங்கள்ல தேமுதிக வந்து வின் பண்ணாங்க.
சரி.
ஜெயிச்ச ஒரு ஆறு மாதம் கழித்து எத்தனை எம்எல்ஏக்கள் தேமுதிகவிலேருந்து ஏடிஎம்கே கட்சி பக்கம் வந்து தாவுனாங்க அப்படிங்கிறத நம்ம செய்தியாக பார்த்துருப்போம்.
ம்
ஸோ இங்கேயும் வளர்ந்து கட்சி வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றீங்க. நாளைக்கு இதுவும் நடக்காது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிட முடியுமா?
எதுவும் நடக்காது.
அதாவது வந்து கட்சி தாவுதல், ஒரே கட்சியில இருந்து இது பண்றது, அதாவது சர்வே பண்றது அப்படிங்கிற மாதிரி.
ம் சார், அதாவது நீங்கள் இன்னைக்கு நடக்கிற விஷயத்த பேசுங்கன்னா ஒன்றும் எலெக்ஷனே முடியல.
ம் ம் இல்லை, கட்சி வளர்ந்துருச்சுன்னு நீங்க தானே சொல்றீங்க.
அதாவது வந்து இருங்க இருங்க இருங்க, இன்னும் பொண்ணு இல்லை.
இல்லை, கட்சி வளர்ந்துருச்சுன்னு நீங்க தான் சொல்றீங்க.
ஆமாம், நீங்கள் தான் சொன்னீங்க அங்கேருந்து போவாங்க. போ திமுக அதிமுகலேருந்து தான் போயிட்டு இருந்தாங்க, அதிமுக திமுக போவாங்க, இப்போ தாவேக்கெல்லாம் திமுக போகிறாங்களே அப்படின்னா போக தான் செய்வாங்க.
ம்
அப்போ வளர்ந்துருக்குன்னு அர்த்தம். தனக்கு எதிர் நிகராக யார் நிற்கிறா? ரொம்ப சிம்பிள், பெய்டு தான். அந்த என் பாயிண்ட்டு ஒருத்தனை காலி பண்ணுன்ற போது அதில் இருக்கிற எவனா ஒருத்தனை இழுத்து பிடிச்சிக்கிட்டு அவனுக்கு காசை கொடுத்து அது மூலமாக கட்சி கெட்ட பேர் கொண்டு வரதுக்கான வேலைகள் தான் இது நடக்குது. இப்போ எல்லா இடத்துலையுமே நடக்குது, எல்லா கட்சியிலும். திமுக இருந்து அதிமுக போயிருக்காங்க, அதிமுக திமுக போயிருக்காங்க. தனக்கு எது சாதகமாக இருக்கோ அதை செய்வான் பிரதர். அப்படிதான் நான் பார்க்குறேன் அந்த இடத்துல.
அவர் என்ன சொன்னார்? நான் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தளபதிக்காக நான் உழைத்தேன்னா அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்புறம் ஏன் நீங்கள் அப்புறம் பதவியை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. உங்களுடைய விஷயம் என்ன? தளபதிக்காக நான் உழைச்சேன், மக்களுக்காக நான் சமூக சேவை செஞ்சேன்னா செஞ்சுட்டே போங்க. உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு பேசுகிறேன், உங்களை அப்படி யாரும் விட்டுற மாட்டாங்க, கண்டிப்பாக இருக்கும். அவர் எதிர்பார்த்த போஸ்டிங் அவர் கிடை கிடைக்கல, அதனால் வர ஒரு அதிருப்தி என்ன தவிர மற்றபடி இவர் பத்தொம்போது மாவட்டம் கொடுத்துருக்காரு, பத்தொம்போது மாவட்டமும் தூக்கிட்டு நிற்கிறாங்களா என்ன? இதே மாதிரி ஏதோ இந்த மாவட்டத்தில் ஏதோ நடந்திருக்கு, அதுவும் என்ன மாவட்ட போஸ்டிங்கா என்ன போஸ்டிங் கூட தெரியாது, அது எதுக்கான போஸ்டிங்குன்னு தெரியல நமக்கு. ஏதோ ஒன்று போட்டிருப்பாங்க, அவர் ஏதாவது ஒன்று எதிர்பார்த்துருப்பாரு, இவர் அடுத்த கட்டத்தில் கொடுத்துருப்பாங்க, அதனால் அந்த விரக்தியில் சொல்லியிருப்பார். இதை தூபம் போட்டு ஏற்றுறதுக்கு சில கட்சிகள் இருக்குது, அந்த தான் நடந்துச்சே தவிர மற்றபடி இதில் ஒன்றும் பெருசாக குத்தம் குறப்படுச்சு, கட்சியே நிகரி உடஞ்சிருச்சு, இது மூலமாக என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்றளவுக்குலாம் ஒன்றும் நடக்கலைங்க. அவ்வளோ சீன்லாம் அங்கே இல்லை பிரதர்.
ஓகே, ரஜினி அவர்களை வந்து சீமான் அவர்கள் சமீபத்தில் போய் மீட் பண்ணார். மீட் பண்ணதுக்கு அப்புறம் சீமான் அவர்கள் ஓப்பனாக சொன்னாலும் கட்சியில் இருக்கக்கூடிய களஞ்சியம் அவர்கள், சாட்டி துரைமுருகன் அவர்கள், இவங்க எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் வந்து, இனி வரும் நாட்களில் ரஜினி ரசிகர்களுடைய ஓட்டு வந்து எங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. இப்போது அஜித் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கொடுத்துருக்குது, துபாயில் நடந்த அந்த கார் ரேஸில் ஜெயிச்சது அப்படிங்கிறதன் மூலியமா அரசுக்கு, அதாவது ஆளும் அரசுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் நெருக்கம் காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி பின்னணியில வந்து சொல்லப்படுது. அஜித் ரசிகர்கள் எதுவும் விஜய்க்கு எதிராக வந்து திருப்புற மாதிரியான வேலைகள் எதாவது நடக்குதா என்ன?
அதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் நடக்கும். ஆனால் அதெல்லாம் மக்கள் ரொம்ப, அஜித் ரசிகர்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அந்த மாதிரிலாம் எந்த மைண்ட் செட்லையும் கிடையாது அவங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த பத்மபூஷன் விருது கொடுத்தது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லை, புரியுதுங்களா?
ஆனால் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறப்ப உதயநிதி அவர்கள் இருக்கிறதுனால துபாயில் அந்த கார் ரேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மீட்டிங் போனது அப்படிங்கிறதெல்லாம்
ஒரு தடவை ஜெயிச்சானா உடனே பூஷன் பத்மபூஷன் விருது கொடுத்துருவாங்களா?
இந்த கார் ரேஸை மட்டும் சொல்றேன், பத்மபூஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அது ஓகே. இந்த கார் ரேஸில் ஜெயிச்சுட்டு வந்ததுக்கு
ஓ, நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆமாங்க, அவங்க அப்படி தான் போவாங்க. அவர் போவாங்க. இவ்வளோ நாள் பார்க்காம இப்போ தான் அஜித் சார் புதுசாக ரேஸ் ஓட்டுறாரா? இதுக்கு முன்னாடி ஒரு கார் ஓட்டுனதே இல்லையா?
கொஞ்சம் பிரேக் விட்டுருந்தார் நடுவில்.
ஓட்டினாரா ஓட்டலையா?
ம்
அப்போல்லாம் ஸ்பான்சர் பண்ணல இந்த திமுக அரசு. ஏன் இப்போ போய் ஸ்பான்சர் தான் பண்ணோன்றீங்க, நாங்கள் கூட நிற்கிறோன்றீங்க, அப்படியே உழுந்து வந்து பண்ணுறீங்க. காரணம் ஏன்னா ஒருத்தர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, உங்களுக்கு ஆப்படிக்க போகிறாரு, ஒரு பயம். ஸோ அப்போ ஆப்போனண்ட்டாக அவன் நிற்பான் அப்படின்றதுக்காக நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ கூட விடாமுயற்சியில் ஒரு பாட்டு வந்துருக்கு, எந்த பவருக்கும் அசங்க மாட்டான், எந்த ஒரு பதவிக்கும் பவருக்கும் மயங்காத ஒருத்தனா நிற்பான் அப்படின்னு சொல்லிட்டார்ல. அவர் மறைமுகமாக சொல்லிட்டார்ல. அதில் அஜித் சார்லாம் ரொம்ப தெளிவான மனுஷன். முதல்ல அஜித் சார் வாங்கின அவார்டு, ஐ மீன் பத்மபூஷன் வாங்கின விருதுக்கு வந்து மனமா தமிழ்நாடு நிகழ்ச்சி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
பத்மபூஷன்
அவங்களுக்குள்ளே இருக்கும். இப்போது நீங்கள் கேட்ட மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்த்து அண்ணன் சொல்லியிருக்கலாம், வாழ்த்துக்கள் இருக்குது. அவரும் நன்றி சொல்லியிருந்திருக்கலாம் அவருக்கு. ஏன்னா அதுவும் ஒரு காரணம். அஜித் சார் இத்தனை நாள் இல்லாமல் திடீர்னு கூப்பிட்டு கொடுக்குறீங்க, இதெல்லாம் சரி, ஏதாவது காரணம் ஏதாவது ஒன்று இருக்கணும்ல. எந்த காரணம்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஏன்னா vijay நான் வந்து மத்திய அரசை எதிர்க்கிறார், ஒன்றிய அரசை எதிர்க்கிறார், சரிங்களா? கொள்கை ரீதியாக நாங்கள் எங்களுக்கு நீங்கள் எதிரின்ற போது அதை, ஓ நீ அப்படி வரியா, நான் இப்படி வரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணோம் அப்படின்னா, அப்போ ஏய் நம்ம பரா பாஜக அரசு வந்து நம்ம த நம்ம தலைவனுக்கு வந்து பத்மபூஷன்லாம் கொடுத்துருக்கு, அப்போ எப்பட்றா அவங்களுக்கு ஓட்டு போடுறது விஜயனாக்கு, அதனால் நம்ம வந்து பாஜக ஓட்டு போட்டலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இதெல்லாம் பயங்கர அதி புத்திசாலித்தனமாக நினச்சிட்டுலாம் செய்யாதீங்க. அதெல்லாம் ஒரு பர்சன்ட் கூட எடுக்காது. அஜித் ரசிகர்களுக்கு தெளிவாக தெரியும் எது உண்மை, எது பொய், என்ன செய்கிறாங்க, எதுக்காக இது கொடுத்தாங்க, என்ன பண்ணுறாங்கன்றது. அதுக்காக அவர் கொடுத்ததை நான் வந்து விமர்சிக்கலை, தாழ்த்தி பேசலை. அவருக்கு கொடுத்ததுக்கு வாழ்த்துக்கள் தான். நான் கண்டிப்பாக அரசியல் அவங்க பாயிண்ட்ல இருக்குது, அஜித் சார் பாயிண்ட்ல கிடையாது.
கொடுத்ததுல அரசியல் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
அவர் அவர் வேலையை பார்த்துட்டு தான் இருக்கார். Is a pure gentleman. ஏன்னா இன்னி வரைக்கும் டாக்ஸ் கட்டி வாங்குற பேமெண்ட் வாங்குற எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓகேங்களா வாங்கிட்டு இருக்கிற ஆள் அவர் தான் அப்படின்னு இண்டஸ்ட்ரியில் சொல்கிறாங்க. அவர் பே பண்ணி தான் ஜிஎஸ்டி முதற்கொண்டு பே பண்ணி தான் அவர் வந்து சேலரியே வாங்குவாராம், அவரோட சம்பளத்தையே வாங்குறாரு இப்போ இல்லை அப்போலேருந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எல்லாமே நம்பர் ஒயிட்டில் தான் பண்ணுவார், ஒன் ஒயிட்டில் தான் பண்ணுவார் அவர் அப்படின்ட்டுன்னு. அதுக்காக மற்றவங்கள உடனே கேட்டுறாதீங்க, எனக்கு அவர் சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன். அவங்க பர்சனலாக அதுக்குள்ள நம்ம போகிறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஜென்டில்மேன், is a பக்கா ஜென்டில்மேன் அவர். அதனால் இதை வைத்து அதாவது வந்து ஏதாவது ஒன்று இப்படி பண்ணா அப்படி அப்படின்னு ஒருத்தரை தாழ்த்துவதற்காக இன்னொருத்தரை உயர்த்தி பேசுவது வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக நான் பார்க்கறது இல்லை. அதனால் இது வந்து அஜித் ரசிகர்கள் நல்லா தெரியும். நானுமே நிறையா கமெண்ட்ஸில் வரும்போது பார்த்துருக்கேன். நிறையா இடத்துல அஜித் ரசிகர்களே சொல்லியிருக்காங்க, நான் அஜித் ரசிகன் தான், ஆனால் என்னோடய வாக்கு விஜயநாக்கு தான் இந்த வாட்டி நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வெயிட் பண்ணுங்கள் சார், இன்னும் நிறையா இருக்குது. நாளைக்கு அஜித் சாரே கட்சி ஆரம்பித்து எலெக்ஷனில் நிற்கும்போது நண்பன் முதல் முறையாக தேர்தலில் நிற்க நிற்கிறதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்னு ஒரு ட்வீட்டு போட்டார்னு என்ன ஆகும்? நடக்கலாம்ல. இப்போ நீங்கள் ஏதோ ஒரு யூகத்தில் வச்சுக்கிட்டு என்னமோ ஒரு பெரிய கதை ஒன்று சொன்னீங்களே, அந்த மாதிரி இதுவும் நடக்கும். நடந்துச்சுன்னா சந்தோஷம் தானே. நடக்குதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி பிரதர்.